நல்லூரான் காலடியிலே தான் ஆ எனது கடைசி மூச்சு கூட பிரிய வேண்டும் என்ற.
உருவமும் உருவமாகி அனாதியாய் பல
சேன வீரர்கள் பாருங்க போய்க்கொண்டிருக்கிறோம். இதுல anputamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்க நிற்கிறேன்னு சொல்லலாம், இன்றைக்கும் யாழ்ப்பாணம் nallur கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து அதாவது சூரன்போர் கந்தசட்டி ஆறாவது விரதம் இன்றைக்கு சூரன்போர் நடக்க போகுது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக இருக்க போது உண்மையிலேயே வந்து இந்த சூரன்போர் வந்து ஏனைய ஆலயங்களை விட இந்த nallur கந்தசுவாமி ஆலயத்திலையும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த சூரன்போர் எப்படி நடக்கிறது, இங்கே சாமி எப்படி வழிவீதி வருகின்ற என்ற அனைத்து விடயங்களையும் பகிர்ந்து கொள்ளப்படுறேன். வேறு உறவுகளை முதல் முதலாக காணொலியை பார்ப்போம் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள் காணொலிக்கு போகலாம். இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேரடியில் வந்து சூரனை வந்து வச்சு அதுக்குரிய அலங்காரங்கள் செய்து கொண்டிருக்கணும். சூரன் கொண்டு வர வீரர்களும் வந்து இதில் நிற்கிற பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க முன்னுக்கும். அதே போல் பாருங்க, அதில் முன்னுக்கு வந்து நிறைய ஒரு டிராக்டர் ஃபுல்லாகவே வந்து செவ்வுளணி வந்து கொண்டு வந்துருக்கணும் பாருங்க முன்னுக்கு. மற்ற ரெண்டே பாருங்க வந்து நிறைய பக்தர்கள் தொண்டர்கள் வந்திருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய பேர் நிற்கணும். இதில் பாருங்க ஒரு ஐயா வந்து வேலோட நிற்கிறார். சேன வீரர்கள் பாருங்க போய்க்கொண்டிருக்கிறோம். இதுல
எல்எம்ஜியோட போகிறேன்.
ஆயுதங்களோட
திருச்சிற்றம்பலம். ஆறிருதடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசே தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் எறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். எல்லாம் வல்ல ஈழமணி திருநாட்டின் யாழ்ப்பாணம் நல்லையம்பதியிலே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற அலங்காரனாகவும் நல்லைக்கந்தனாக இருந்து வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற சண்முகப் பெருமானுடைய விரதங்களிலே மிகவும் சிறந்த விரதம் என்று சொல்லப்படுகின்ற கந்தசஷ்டி விரதத்தினுடைய சஷ்டி விரதம் என்று சொல்லப்படுகின்ற ஆறாம் நாளாகிய இன்று அந்த பெருமான் ஆறுமுகப் பெருமான் சரவண பொய்கையிலே அவதரித்த அந்த ஆறுமுகப் பெருமான் பெருமானுடைய ஈஸ்வர பெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து பெருமானித்த பெருமான் இப்பொழுது அங்கே அந்த படை வீரர்கள், அந்த சூரபன்மனுடைய படை வீரர்கள் அங்கே அணிவகுத்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்திலே நல்லையம்பதியிலே அங்கே ஆறுமுகப் பெருமானுக்கும் அந்த மாயை என்று சொல்லப்படுகின்ற மாயையானவளின் மைந்தனாகிய சூரபன்மனுக்கும் தாரகாசூரன் சிங்கமாசூரன் போன்றோருக்குமான அந்த போர் இன்னும் சற்று நேரத்திலே நல்லையம்பதியிலே நடைபெற இருக்கின்றது. மாயையினுடைய மகனாகி இருக்கின்ற அந்த சூரபன்மன் இன்று அந்த தேவர்களை சிறை விடுக்கும்படியாக அங்கு வீரவாகு தேவர் கேட்ட போதும் அதற்கு உடன்படாது அங்கே போர் புரிவதற்கு ஆயத்தமாகின்றார். சூரபன்மனோடு சிங்கமாசூரன் தாரகாசூரன் அவர்களுடைய அந்த மாயையினுடைய பெருமானுடைய நெற்றி வியர்வையிலே இருந்து தோன்றிய இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட படை வீரர்களோடு இன்று கந்தப்பெருமான் போர் புரியிருக்கின்றார். ஆகவே இந்த சூர சம்ஹாரம் என்ற இந்த நிகழ்வு எங்கள் எல்லோரையும் என்னத்தை காட்டுகின்றது? எங்களுடைய அகங்களிலே கொண்டிருக்கின்ற காமம் குரோதம் என்று சொல்லப்படுகின்ற அகங்களிலே குடிகொண்டிருக்கின்றவற்றை நாங்கள் விலக்க வேண்டும் என்ற அந்த உட்பொருளை இந்த சூரன் சங்காரம் என்ற இந்த நிகழ்வு எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. பெருமான் அங்கே தென்முகக் கடவுளாக சனகர் சனாதனர் சனக்குமரர் என்ற அந்த முனிவர்களுக்கு அறமுறைத்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த மன்மதன் அந்த கணைகளை பெருமான் மீது ஏவும் போது அங்கே அவர் அந்த தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து அந்த மன்மதனை எரித்ததும் அந்த நெற்றிக்கண்கள் ஆறு தீப்பொறிகளாகி அங்கே ஆறுமுகப் பெருமான் அவதரித்ததும் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்புதோர் கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்தான் உதித்தனன் உலகம் உய்ய என்று கூறி இந்த இந்த நாட்டிலே நாங்கள் எல்லோரும் அமைதியாக வாழ்வதற்கு இந்த சூரசங்காரம் வழிவகுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ரோகரா.
வல்லமுணர் தொக்க வீர மாமகேந்திர பெருவளம் நுழைய செக்கர் நூபுர தங்கம் ஒலித்தது பால்கடல் விம்மிட்டு சண்முகநாதரே வாரும், உண்மை வினோதரே வாரும், வாரும் வாரும் தெய்வ வடிவே முருகரே வாரும் வாரும், வள்ளி மணாளரே வாரும், புள்ளி மயிலோரே வாரும். பொழுது விடிந்தது பொற்கோழி கூவிட்டு பொன்னான வேலரே வாரும், மின்னாமுனூரரே வாரும். காலம் கரைந்தது காலையும் ஆயிற்று கண்ணுற
இப்போ வந்து பாருங்க, சூரன் வந்து வெளியில வாரார் பாருங்க. சூரனை முன்ன பாருங்க, சூரனை பாருங்க. சூரன் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க. முன்னுக்கு தேரடியில இருந்து சூரன் வலிக்கிட்டார் பாருங்க. பாருங்க எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லி எவ்வளோ பக்தர்கள் வந்து நிற்கிறாங்க பாருங்க. முன்னுக்கு பாருங்க சண்டை நடக்குது பாருங்க, உக்கிரமா நடக்குது பாருங்க சண்டை முன்னுக்கு.
போன்ல பாருங்க, பாருங்க படை வீரரை வடிவா பாருங்க. இங்க பாருங்க, அம்புகள்லாம் பறக்குது பாருங்க. படை வீரர்கள் ஆயுதங்களை பாருங்க, இங்க பாருங்க ஆயுதங்களை பாருங்க. படை வீரர்கள் கொண்டு போய் ஆயுதங்கள் பாருங்க. சூரன் போற வேகத்தை பாருங்க. சூரனு சரியா இல்லை இல்லை முன்ன பாருங்க, சூரன் தலை கொண்டு போயிட்டுது. அடுத்த சூரன் வந்து தலை மாற்ற போறார் பாருங்க.
இடத்த விட்டீங்கன்னா போய் நிக்க மாட்டேன்.
உண்மையிலே பயங்கர க்ரௌடாக இருக்குது. இவ்வளவு தொண்டர்கள் பக்தர்கள் வந்திருக்கணும். இப்போ பின்னுக்கு பாருங்க எப்படி இருக்குண்டு. அதே மாதிரி வந்து இப்போ வந்து தெற்கு வாசலுக்கு வந்துட்டோம் பாருங்க. தெற்கு வாசலுக்கு அங்கால தான் சூரன் நிற்கிது வந்து. இங்கே பாருங்க, இந்த வேல் தான் வந்து ஞான வேல்னு சொல்கிறது. தெற்கு வாசலுக்கு வந்துட்டு ஆறுமுகத்தை வந்துட்டு பாருங்க.
காலம் கரைந்தது காலையும் ஆயிற்று கண்ணுதல் பேயரே வாரும், பொன்னுதல் நேயரே வாரும், அன்பர்கள் சூழ்ந்தனர் ஆறுமுகத்தோரே வாரும், மாரிலகத்தோரே வாரும் வாரும். வீணை முரந்தது வேதியர் சூழ்ந்தனர் வேலாயுதத்தோரே வாரும், காலாயுதத்தோரே வாரும். சேவல் ஒலித்தது சிங்கம் பிடித்து வாரும், பின்னணியரே வாரும்.
tamilnaduல இருந்து ஒரு அடியார் வந்திருக்கார், முருகன் அடியார் வந்திருக்கார். அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் இந்த சூரன் போர் எப்படி இருக்கு, ஒவ்வொரு வருஷமும் வாரன்னு சொல்றார். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். இந்த சூரசம்ஹாரத்துக்கு நான் இது நான்காவது முறையாக வருகிறேன். வருடந்தோறும் இரண்டு முறையாவது வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். யாழ்ப்பாணம் எனக்கு நல்லூரான் காலடியிலே தான் ஆ எனது கடைசி மூச்சு கூட பிரிய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு உண்டு. பா சண்டை அந்த ஒரு வார் முடிந்த பிறகு ஒரு முப்பது நாட்கள் கழித்து இங்கே ஒரு வர ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்போது இங்கே காலடி பட்ட உடனேயே எனக்கு ஒரு மாற்றம், எனக்குள்ளே ஒரு மாற்றம். நல்லூரான் எனக்குள்ளே புகுந்து ஏதோ என் மனதை ஆட்டி வைத்தது போல ஒரு உணர்வு. அதன் பிறகு எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. முருகா என்னை காப்பாற்றேன் வேண்டுகிறேன். என் உடல் முழுவதும் பற்றி எறிவது போன்று ஒரு ஒரு வியாதி வந்தது. தோல் வியாதி வந்தது. இரவு தூங்க முடியாது, சொரிந்து கொண்டே இருக்க வேண்டும், படுத்தால் உறக்கம் வராது. இது போல கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் மிகவும் மிகவும் வேதனைப்பட்டேன். கடைசியாக ஒருவர் சொன்னார், முருகன் நல்லூர் கந்தன் அலங்கார கந்தனின் விபூதி உனது உடலில் பட்டால் எல்லாம் சரியாகும் என்று சொன்னார். அதை வந்து இங்கு வந்து ஒரு நாள், ஒரே ஒரு நாள் அந்த விபூதியை இட்டுக்கொண்டு அந்த விபூதியை கரைத்து உட்கொண்டேன்.
யார் சொன்னாலும் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உண்மை இதுதான். ஒரே வாரத்தில் என் நோய் குணமானது. என்னை பரிசோதித்த தோல் மருத்துவர் சொன்னார், எனக்குள் ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கிறது என்று. அன்றிலிருந்து நான் இன்று வரை முருகனின் கந்தனின் அலங்கார கந்தனின் அடிமை.
இது எப்படி இருக்குது இன்றைய சூரன் போர் எப்படி இருக்குது?
அருமை அருமை. இதற்கு எங்குமே ஈடு இணை ஏதும் கிடையாது. தமிழ்நாட்டிலே நான் பார்த்திருக்கிறேன், பல கோவில்களிலே பார்த்திருக்கிறேன். இங்கு நடப்பது போன்ற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு மக்கள் மனதிலே பதிந்து அப்படியே ஊறி போக வேண்டிய ஒன்று. சூரசம்ஹாரம் சாதாரண நிகழ்வு அல்ல. மக்களை எல்லாம் ஆட்கொள்ளும் இறைவன் வெளியே வந்து நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் அழுக்குகளை சூரனை அழித்து நம்மை நல்ல தூயவனாக மாற்றி ஏற்றுக்கொள்கிறான் என்ற பொருள்தான். அதனால்தான் சூரசம்ஹாரத்தை tamilnadu என்ன நான் வெளிநாடுகளிலும் பார்த்திருக்கின்றேன், இங்கு நடக்கும் அளவுக்கு சிறப்பாக நேரம் தவறாமல், குறித்த நேரம் நிமிடம் தவறாமல் என்று கூட சொல்லலாம். அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒவ்வொரு தமிழனும் தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது காண வேண்டியது இந்த அற்புத நிகழ்வு. nallur என்றும் சைவம் தழைக்கும் பூமியாகத்தான் இருக்கும். நல்லூரான் அருள் இந்த ஊர் மக்களுக்கு என்றும் உண்டு.
ஓகே, நன்றி ஐயா. உங்களோட பேர் என்ன?
என் பெயர் கிருஷ்ணன், டாக்டர் கிருஷ்ணன். நான் இந்திய அரசின் தலைமை அதிகாரியாக இருந்திருக்கின்றேன், விஞ்ஞானியாக இருந்திருக்கின்றேன். தற்சமயம் ஓய்வு பெற்று முருகன் தலங்களை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ சரி ஐயா, ஓகே, நன்றி ஐயா. நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஓகே ஓகே. இதில் முன்னுக்கு பாருங்க, ஒரு டிராக்டர் ஃபுல்லாக வந்து இளநிகள் இருக்கு பாருங்க. இதில் வந்து ஆக்களுக்கு எல்லாருக்கும் வட்டி கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. முன்னுக்கு பாருங்க, வட்டு வேலை இளநீ. எத்தனை பேர் நிற்கணும் வந்து பார்த்தீங்களா இளநிக்கு? பாருங்க, இளநியெல்லாம் குடிச்சு கொண்டிருக்கணும்.
பார்த்தீங்களா சூரன்.